Gurusukran Life Astrology.
தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே. எல்லாம் அல்ல காமாட்சியினுடைய தனிப்பெரும் கருணையினாலே நவராத்திரி பெருவிழா இத்திருக்கோவிலில் சுமார் ஒரு நாற்பது ஆண்டு காலமாக நம்முடைய தர்மகர்த்தா அவர்களால் ஆரம்பிக்கப்பட்டு தொடர்ந்து நடந்து கொண்டு வருகிறது. அதிலும் இப்பொழுது திருப்பணிகள் எல்லாம் தொடங்கப்பட்ட காலத்திலே மிகவும் அற்புதமாக தெப்போற்சவங்கள் முதல் லட்சார்ச்சனைகள் எல்லாம் சீரும் சிறப்புமாக நடந்து கொண்டிருக்கிறது. இங்கே காமாட்சியினுடைய கணவனார் வெள்ளீஸ்வரர், அவரை சம்ஸ்கிருதத்தில் பார்கவன் என்றும் தெலுங்கிலே சுக்கிரன் என்றும் கூறுவார்கள். நீங்கள் இந்த குரு சுக்கிர டிவி என்ற பெயரிலே குரு என்றாலே நம்முடைய வழிகாட்டுதலுக்குடையவர், அதிலும் சுக்கிரன் அவரும் ஒரு குருஸ்தானத்தில் உள்ளவர்தான். ஆக குரு சுக்கிரன் என்று இந்த ஒரு அமைப்பு ஒரு சரியான அமைப்பாக கருதுகிறோம். இதன் மூலம் இத்திருக்கோயிலுக்கு வரும் பக்தர்களுக்கும் இதை காணுற்ற அனைத்து பக்தர்களுக்கும் நவராத்திரி பெருவிழா மற்றும் ஏனைய பெருவிழாக்கள் ஆன்மீகத்தில் மிகவும் நாட்டம் கொண்டு எல்லாம் வல்ல இறைவனையும் இறையையும் மனதார பிரார்த்தித்து உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் பரிபூர்ணமாக நடைபெறும் ஆசிகள் கூறி பிரார்த்திக்கிறோம்.
இத்திருக்கோயிலில் நவராத்திரி விழா சிறப்பே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நவராத்திரி விழாவின் இறுதி நாளான விஜயதசமி அன்று அர்த்தமேரு ஸ்ரீ சக்கரத்திற்கு அஷ்டபந்தன கும்ப அபிஷேகம் நடைபெறும். இது வருடத்துக்கு ஒரு முறை விஜயதசமி அன்று நடைபெறும். அதை தவிர இந்த கோயிலில் திருப்பணி வேலைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. மிக விரைவில் கும்பாபிஷேகம் நடைபெறவிருக்கிறது.
Gurusukran Life Astrology.